தாரணியை வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி டிவியில் பார்த்துருப்பாங்க. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். தாரணி இந்த மன்றத்தில் நிறைய நல்ல உரைகளை பேசியிருக்கிறாங்க. ஒரு அரசு பள்ளி மாணவி, ஒரு எளிய குடும்ப பின்னணியிலிருந்து ரொம்ப தூரம் பயணப்பட்டு இங்கே வர்றதே அவங்களுக்கு பெரிய சவால். அதையெல்லாம் சமாளித்து இந்த மன்றத்தில் வந்து நிற்கிறீங்க. பேசிடலாமா?
ஆ பேசிடலாம்.
என்ன தலைப்பு?
எங்கள் தமிழ்.
எங்கள் தமிழ் அப்படிங்கிற தலைப்பில் ரொம்ப அழகாக பேசுறதுக்கு தாரணி தயாராக இருக்காங்க. சிறப்பாக பேசிடலாமா?
ஆ பேசிடலாம்.
சிறப்பாக பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றிங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு எங்கள் தமிழ். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் தனி சிறந்தவனே என்ற பாரதி வாக்கு. தாயினும் சிறந்த தாய்மொழி உலகில் பிறந்து அறிவறிந்தது முதல் அன்னையின் தாய்ப்பாலுடன் கலந்து ஊட்டம் பெற்றது நம் தாய்மொழியான தமிழ்மொழி. கல் தோன்றி மண் தோன்றிய காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி. உலகில் முதல் மொழி என்று தமிழ் மொழி போற்றப்படுகிறது. உலகெங்கும் எண்பது மில்லியன் தமிழர்களை ஒன்றிணைப்பது நம் தாய்மொழியான தமிழ்மொழி. காலம் பல மாறினாலும் கண்டம் பல அழிந்தாலும் என்றும் அழியாத சிறப்புடையது நம் தாய்மொழியான தமிழ்மொழி. இயல் இசை நாடகம் என்று முத்தமிழாய் கன்னித்தமிழாய் செந்தமிழாய் பைந்தமிழாய் வண்டமிழாய் வலம் வரும் ஒரே மொழி நம் தாய்மொழியான தமிழ்மொழி. அகத்தியன் தொட்டிலிட்டு தொல்காப்பியம் தாலாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வளர்த்த நம்ம அன்னை தமிழ். தமிழ் தொன்மை சான்றா மொழி. தமிழ் மொழியினை மக்களும் அறிஞர்களும் வேந்தர்களும் வளர்த்தனர். மேலும் குறிப்பாக பாண்டியர் சங்கம் வைத்து முதல் இடைக்கடை என பெயரிட்டு தமிழை வளர்த்தனர். அமிழ்தத்தை கடைந்ததால் தான் தமிழ் வந்தது என்றார்கள். அந்த தமிழையே நான் படித்ததால் தான் இன்று உயிர்மை சுட்டுகளாக பேசிக் கொண்டிருக்கின்றேன். திராவிட மொழிகளான கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இவற்றிற்கெல்லாம் சிறப்புடையது நம் தாய்மொழியான தமிழ்மொழி. இந்தியாவில் கிடைத்துள்ள ஏறத்தாழ ஒரு லட்சம் கல்வெட்டுக்கள் தொல்எழுத்து பதிவுகளில் ஐம்பத்தைந்து ஆயிரத்திற்கும் அதிகமானவை தமிழில் கிடைத்துள்ளது. நம் மொழியின் சிறப்புகளான தொன்மை, முன்மை, ஒளிமை, இளமை, வளமை, தாய்மை, தூய்மை, செம்மை, மும்மை, தனிமை, தருண்மை, பெருமை, வியன்மை என்ற பெருமைகளை கொண்டது நம் தாய்மொழியான தமிழ்மொழி. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, செல்வத்து பயனே ஈதல், புகழெனில் உயிரும் கொடுக்குவர், பழியெனில் உலகுடன் பெரினும் கொள்ளலர். படிப்போரின் உள்ளத்தில் உயர்ந்த சிந்தனையும் ஒப்பற்ற நோக்கினையும் உதையூன்ற செய்வன. ஆனலையும் புனலையும் என்று கரையான்களின் வாய்ப்படும் துன்பத்திலிருந்து அரும் பெரும் கருத்தாலும் கலை வளர்த்தாலும் நிலை பெற்று நிற்பதால் நம் தாய்மொழியான தமிழ்மொழி. சங்க இலக்கியம் நம் முன்னோர் நமக்கு தேடி வைத்த சொத்துக்கள். தமிழின் இனிமையும் தமிழரின் பெருமையும் தமிழ்நாட்டின் சிறப்புகளையும் அறிந்து கொள்ள துணை புரிவது நம் தாய்மொழியான தமிழ்மொழி. வெளிநாட்டிலிருந்து சமயம் பரப்ப வந்தவர்கள் நம் தமிழை படித்து அதில் வசியம் பெற்று மொழிபெயர்ந்து சென்றார்கள். எங்கிருந்தோ வந்த நான் தமிழ் மாணவன் என்று பெயர் சூட்டிக்கொண்ட ஜி யு போப், தமிழ் திராவிடத்தில் ஒப்பிலக்கணம் தந்த கால்டுவெல், சதுர அகராதி தந்த வீரமா முனிவர், நாளை என் தமிழ் சாகுமானால் நான் இன்றே இறந்துவிடுவேன் என்றார் ரஷ்ய நாட்டு ரசூல் கம்தேவ். என் நோய்க்கு மருந்து இலக்கியமே என்றார் மீனாட்சி சுந்தர பிள்ளை. சாகுமறை தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேகம் எனும் என்றார் க சச்சிதானந்தம். நம் தமிழ் மொழியில் உயர்தனில் செம்மொழியாக மத்திய அரசால் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தமிழ் மொழி செம்மொழியாக அறிவித்து தமிழர்க்கும் தமிழுக்கும் பெருமை சேர்த்தது. உலக தமிழ் செம்மொழி மாநாடு கோயம்புத்தூரில் ஜூன் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு வரை நடைபெற்று அப்போது தமிழக முதல்வராக இருந்த முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் அந்த மாநாட்டை ஒருங்கிணைத்து நடத்தினார். மேலும் நாற்பத்தைந்து உலக மொழிகளில் திருக்குறள், இதற்கு நூத்தி முப்பத்தி மூன்று லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஐநாவை அங்கீகரித்துள்ள நூத்தி தொண்ணூத்தி மூன்று மொழிகளிலும் திருக்குறள் பெருமைப்படுகிறது. திருக்குறளை படித்தால் வாய் மணக்கும், திருக்குறளை கேட்டால் செவி மணக்கும், திருக்குறளை தொட்டால் கை மணக்கும், தமிழை படித்தால் இந்த உலகமே மணக்கும் என்று சொல்லி என் உரையை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிறைய சுற்றுகளுக்கு பிறகு தாரணியை இந்த சுற்றுல சந்திக்கிறோம். ஆனால் மிகச்சிறப்பான தயாரிப்போடு இந்த சுற்றுல பேசியிருக்கிறாங்க. அவர்களை அழைத்து வந்திருக்கிற அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் மூலமாக நன்றியை சொல்கிறோம். மிக சிறப்பாக பேசியிருக்கிறாங்க. எந்த பள்ளிக்கூடமா நீங்கள் படிக்கிறது?
நன்றிங்க ஐயா. அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, ஆலங்குடி.
ஆலங்குடி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து தாரணி சங்கரா தொலைக்காட்சியின் தமிழெங்கள் உயிர்மை சுட்டிகள் மறுவாய்ப்பு சுற்றுல மிக சிறப்பாக பேசியிருக்கிறீங்க.
நன்றிங்க ஐயா.
நடுவர்கள் கிட்ட கேட்கலாமா?
ஆ கேட்டலாங்க ஐயா.
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் அருள் பிரகாசம் அவர்கள்.
வாழ்த்துக்கள் தாரணி.
நன்றிங்க ஐயா.
உன்னை அறிமுகப்படுத்தும் போது ராகவேந்தர் சார் மூன்று விஷயத்தை அழுத்தி அழுத்தி சொன்னார். அந்த மூன்றை மாற்ற வேண்டியதுதான் உன் பேச்சின் கடமை. ஒன்று, சின்னஞ்சிறு கிராமத்திலிருந்து அந்த கிராமத்திற்கு தாரணி அடையாளமாக மாற வேண்டும்.
நன்றிங்க ஐயா.
ரெண்டாவது, ஒரு அரசு பள்ளிக்கூடத்திலிருந்து அந்த அரசு பள்ளிக்கூடத்திலிருந்து அரசே உன்னை அங்கீகரிக்கிற அளவுக்கு நீ உயர வேண்டும்.
நன்றிங்க ஐயா.
மூன்றாவது, ஒரு எளிய குடும்பத்திலிருந்து அந்த எளிய குடும்பத்தை உன் பேச்சால் வலிய குடும்பமாக நீ மாற்ற வேண்டும்.
நன்றிங்க ஐயா.
நான் உங்ககிட்ட பார்த்த ஒரு தனித்தன்மை, யூனிக்னஸ் என்னன்னு சொன்னால், எழுதி மனப்பாடம் பண்ணி பேசினது மாதிரி தெரியல, இயல்பாக பேசி பேசின மாதிரி. அது எந்த இடத்துல ரொம்ப அழகாக தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால், அந்த தமிழை படித்ததுனால தான் நான் ஒரு பேச்சாளர் ஆயிருக்கேன்னு போகிற போக்கில் சொன்ன பத்தியா, அது எழுதி தயாரித்தது போலவோ மனப்பாடம் செய்தது போல ஒருவேளை அப்படியே இருந்தாலும் கூட அதை சொல்கிறதுல ரொம்ப ரொம்ப இயல்பாக நீ சொன்ன.
நன்றிங்க ஐயா.
தமிழ் என்கிற ஒரு பெரிய கடல் போன்ற ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு எவ்வளவு நீந்த முடியுமோ நீந்தி நீந்தி கரையேறி இருக்கிறாய். வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பு கவிஞர்
தாரணி, முதற்கண் வந்து இந்த மாதிரியான ஒரு தலைப்பை தெரிவு செய்தமைக்காகவே என்னுடைய நெஞ்சு நிறைந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிங்க ஐயா.
தமிழ் எங்கள் உயிர்மை என்பது நிகழ்ச்சியின் தலைப்பு. தமிழ் என் உயிர் என்று நீ இன்றைக்கு பேசியதாகத்தான் எனக்கு பட்டது. அவ்வளவு தகவல்கள் தொடக்கத்திலிருந்து உன்னுடைய பேச்சை நிறைவு செய்கின்ற வரைக்கும் அவ்வளவு தகவல்களை வந்து நீ அள்ளி அள்ளி தந்து கொண்டே இருந்தாய். அது ரொம்ப பாராட்டுக்குரியது. அந்த மெனக்கடலுக்காக மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றிங்க ஐயா.
எனக்கு என்ன பட்டது என்றால், அந்த ஐந்து நிமிடங்களுக்குள் நாம் தயார் செய்ததை அல்லது நமக்கு தெரிந்ததை எல்லாம் எல்லாவற்றையும் பதிவு செய்து விட வேண்டும் என்கின்ற ஒரு சின்ன ஒரு வேகம், ஒரு பரிதவிப்பு உனக்குள்ளே இருந்தது போல எனக்கு தெரிந்தது. அப்படி இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீ எந்த அளவுக்கு வந்து உனக்கு தெரிந்தது, ஏன்னா நாம் வந்து நூறு சதவிகிதம் தான் உழைச்சிருப்போம். ஆனால் அது முழுமையாக எல்லா சமயத்திலும் பேச்சில் வராது, சிலது விட்டு போய்விடும். ஆனாலும் அது தவறு கிடையாது. உனக்கு எது நினைவில் இருக்கோ அதை எல்லோர் நினைவிலும் நிறுத்தி செல்லும்படி உன்னுடைய பேச்சு இருக்கணும். அது இருந்தால் போதும்.
நன்றிங்க ஐயா.
நீ எல்லா தகவல்களையும் சொல்லித்தான் ஆகணும் என்று கட்டாயம் இல்லை. சொல்ல முடிந்தால் நன்று, சொல்லக்கூடாதுன்னு இல்லை. ஆனால் அது ஒரு கட்டாய விதி என்பது போல இல்லை. அதை நீ மனசுல வச்சுக்கணும். ஏன்னா அது நம்மை அறியாமல் நமக்குள்ள ஒரு பதற்றத்தை வந்து ஏற்படுத்திடும். எல்லாத்தையும் சொல்லிடணும், எல்லாத்தையும் சொல்லிடணுங்கிற மாதிரி அது வேண்டாம். அதை மட்டும் நீ குறைத்து கொண்டால் நன்றாக இருக்கும். இன்னொன்று, அந்த ழகர உச்சரிப்பு மேம்படுத்தணும் கண்ணா. ஏன்னா தமிழுக்கு தமிழுக்கு ழ அழகு என்று கவிஞர் வைரமுத்து எழுதினார். அதனால நம்ம மொழிக்கு இருக்கக்கூடிய தனித்துவமான ஒரு எழுத்து அந்த ழகரம். ஏன்னா நீ நிறைய சொன்ன பைந்தமிழ், ஏன்னா தமிழ்லேயே பைந்தமிழ், வன் வண்டமிழ், செந்தமிழ், அப்புறம் வந்து செழுந்தமிழ், இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் நம்ம மொழியில. அந்த ழகர உச்சரிப்பு இன்னும் மேம்படுத்தினால் இன்னும் உன்னுடைய பேச்சு மிளிரும். சரியா?
நன்றிங்க ஐயா.
வாழ்த்துக்கள் கண்ணா.
நன்றிங்க ஐயா.
கவிஞருக்கு நன்றி. இரண்டு நடுவர் பெருந்தகைகளுமே நல்ல மதிப்புரைகளை கொடுத்துருக்குறாங்க. சிரிக்கலாம், பேசி முடிச்சாச்சு. முடிவுக்காக இறுதி வரைக்கும் காத்திருக்கணும். நண்பர்கள் சில பேர் பேச போகிறாங்க. பேசி முடித்த பிறகு முடிவு தெரிஞ்சுக்கலாம். தாரணிக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு, பாராட்டு, வாழ்த்துக்கள்.
நன்றி.
காத்திருங்க.